திருவாரூர் டூ காரைக்குடி வழித்தடத்தில் சென்னையிலிருந்து பொங்கல் சிறப்பு ரயில் இயக்க வேண்டும். பல்லாயிரக்கணக்கான கிராமப்புற மக்கள் சொந்த ஊர் சென்று பொங்கல் திருநாளை கொண்டாடும் பொருட்டு 13/1/2024 சனிக்கிழமை மற்றும் 15/1/2024 இரவு சென்னை எழும்பூர் அல்லது தாம்பரத்தில் இருந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, தேவக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி வழியாக ராமநாதபுரமும் அல்லது திருநெல்வேலி வரை பண்டிகை கால சிறப்பு விரைவு ரயில் சேவையை இயக்கிடவும், மறுமார்க்கத்தில் 14/1/2024 மற்றும் 16/1/2024 ஆகிய இரு தினங்களுக்கு மாலை 6:15 மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்பட்டு மறுநாள் காலை சென்னை சென்றடையும் வகையில் மேற்குறிப்பிட்ட MNM, KKDI, TTP, TVR, MV, CUPJ, VM, CGL வழித்தடத்தில் பண்டிகை கால சிறப்பு விரைவு ரயில் சேவையை இயக்கிட வேண்டும் என அறந்தாங்கி கோட்ட ரயில் மற்றும் சாலைகள் உபயோகிப்பாளர் சங்கத்தினரும் அறந்தாங்கி வர்த்தகர்களும் ரயில் ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிராமப்புறங்கள்லேருந்து சென்னைக்கு அதிகம் பேர் போயிருக்காங்க. இப்போ இந்த பொங்கல் திருநாளுக்கு சென்னையிலேருந்து கிராமப்புறங்கள் வர்றவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. மெயினாக ரயில் வர்றவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அதனால் இப்போ என்னன்னாக்கா, வருகின்ற 13ஆம் தேதி பொங்கல் திருநாளை முன்னிட்டு நம்ம செங்கல்பட்டு, தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், அறந்தாங்கி, காரைக்குடி, மானாமதுரை, அது வழியாக ராமநாதபுரமோ இல்லை திருநெல்வேலிக்கோ ஒரு சிறப்பு ரயில் இயக்குனா பல்லாயிரக்கணக்கான ரயில் உபயோகிப்பாளர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் ரொம்ப மிகவும் ஆசைப்பட்டு கேட்குறோம். அதனால் 13ஆம் தேதி ஒரு சிறப்பு ரயில் இந்த வழித்தடத்தில் இயக்குனா பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இப்படிக்கு பி. சுந்தர்ராஜன், ரயில் உபயோகிப்பாளர், அறந்தாங்கி.
ரயில் சேவையை அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். தற்போது வரக்கூடிய தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அங்கே சென்னை நகர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்புகின்ற வகையில் இப்போ ரயில்வே நிர்வாகம் பல பகுதிகளுக்கு பொங்கல் சிறப்பு ரயிலை அறிவித்திருக்காங்க. அந்த வகையில் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். மேற்கொண்டு சென்னை எக்மோர் அல்லது தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, தேவகோட்டை, பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை ஆகிய வழியாக ராமநாதபுரத்திற்கு ஒரு சிறப்பு ரயிலும், இல்லை என்றால் இதே வழியில் திருநெல்வேலிக்கு ஒரு சிறப்பு ரயிலையும் பொங்கல் பண்டிகைக்காக இயக்க வேண்டுமென அறந்தாங்கி நகர ரயில் உபயோகிப்பாளர்களும் ரயில் ஆர்வலர்களும் அறந்தாங்கி வர்த்தகர்களும் தங்களுடைய கோரிக்கையாக தெரிவித்திருக்கிறார்கள். பொங்கலுக்கு சென்னையிலிருந்து திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் சிறப்பு ரயில் இயக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. செய்தி.